Welcome to Sakthi Infotech Diploma in Computer Application lesson number twenty one. இந்த லெசனில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா components in M S Word. ஏற்கனவே components in M S Paint பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ பெயிண்ட்டுக்குள்ளே பெயிண்டிங் சம்மந்தப்பட்ட டூல்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பாங்க. அது எல்லாமே என்னென்ன பேர், அது எங்கே இருக்குது, அது எதுக்காக யூஸ் ஆகுன்றதை பார்த்தோம். இப்போ எம்எஸ் வேர்டுக்குள்ளே என்னென்ன மாதிரியான காம்போனன்ட்ஸ்லாம் இருக்குன்றதை பார்ப்போம். இந்த எம்எஸ் வேர்டுக்குள்ளே இருக்கிற காம்போனன்ட்ஸை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய software power point, Excel, Access இது எல்லாமே ஏறக்குறைய காமனாக வந்துடும். அது அப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸ்க்ரீனை மட்டும் கவனிங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி மேலே இருக்கிற இந்த இடத்தோட பேர் டைட்டில் பார். ஓகேங்களா? இந்த லொக்கேஷனோட பேர் டைட்டில் பார்னு சொல்லுவோம். இப்போ நீங்கள் புதுசாக ஒரு டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த சாஃப்ட்வேரு அதுக்கு டாக்குமெண்ட் ஒன் அப்படின்ற பேரை கொடுத்துரும். நீங்கள் சப்போஸ் அடுத்ததாக ஒரு டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணுறதா வச்சுக்கோமே, ஃபைலு நியூ ஒன்று பிளாங்க் டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணுறேன். ஆட்டோமேட்டிக்காக எங்கே பாருங்கள் என்னாச்சு, டாக்குமெண்ட் டூ. அப்போ என்னென்னா நீங்கள் புதுசாக ஒன்று கிரியேட் பண்ணும்போது அதுக்கு ஒரு பேரை கொடுத்துரும் அந்த இடத்துல. சப்போஸ் நான் இதை சேவ் பண்ணுறேன்னு வச்சுக்கோமே, ஃபைல் ஆக்சுவலாக எதுவுமே டைப் பண்ணல, என்ன பண்ணுறேன்னா சக்தி அப்படின்றத மட்டும் போட்டுட்டு இப்போ ஃபைல் சேவ் எந்த இடத்துலனா ப்ரௌஸ் பண்ணிக்கிறேன். டெஸ்க்டாப்லேயே சக்தி அப்படின்ற பேர். ஏன்னா நான் உள்ளுக்குள்ளே சக்தின்ற பேரை டைப் பண்ணதால் அது என்ன பண்ணியிருக்கு, அங்கே ஃபஸ்ட்டில் என்ன பேர் இருக்கோ அது ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடும். இந்த பேரே உங்களுக்கு வே ஓகேனாலும் ஓகே, இல்லை இது நீங்கள் இதில் மாடிஃபை பண்ணுறதுனால சக்தி டாக்குமெண்ட் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக பேரை கொடுத்துட்டு சேவ் பண்ணுறேன். இப்போ பாருங்கள் மேலே என்னாச்சு, சக்தி டாக்குமெண்ட். அப்போ நீங்கள் ஒரு டாக்குமெண்ட்டை ஓப்பன் பண்ணுறீங்கன்னா அதோட ஆக்சுவல் ஃபைல் நேம் என்னன்றது நமக்கு இங்கே காமிக்கும். ஏன்னா ஒரே சமயங்களில் ரெண்டு மூணு ஃபைல் ஓப்பன் பண்ணி பண்ணும்போது எது எதுன்ற கன்ஃபியூஷன் உங்களுக்கு வரும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த டைட்டில் பாரை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்போது இந்த லொக்கேஷனோட பேர் டைட்டில் பார், இந்த டாக்குமெண்ட் என்ன ஃபைலை ஓப்பன் பண்ணியிருக்கீங்களோ அதோட பேரை இங்கே காமிக்கும். இது மினிமைஸ் பட்டன். ஆல்ரெடி பார்த்த மாதிரி இந்த அப்ளிகேஷன் என்ன பண்ணும், மினிமைஸ் பண்ணி டாஸ்க் பார்ல இங்கே வச்சிரும். ஓகே, திரும்பவும் கிளிக் பண்ணுறான், மேக்ஸிமைஸ் ஆகிடும். இது வந்து ரீஸ்டோர் டவுன்னு சொல்லுவோம். இதை கிளிக் பண்ணிக்கிட்டு சப்போஸ் உங்ககிட்ட ஒரு ரெண்டு மூணு ஃபைல் இருக்குன்னு வச்சுக்கோமே, நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி வச்சுட்டு இங்கே இருக்கிற டேட்டாஸை இங்கே காப்பி பண்ணுறதோ இல்லை இதில் இருக்கிற டேட்டாஸை இதில் காப்பி பண்ணுறதோ நாம் பண்ணுவோம். அந்த மாதிரியான சமயங்களில் இந்த ரீஸ்டோர் டவுன் அப்படின்றது ரீஸ்டோர் பண்ணி ரெண்டு பார்ட்டாக வச்சுட்டு கூட பண்ணலாம்.
அப்புறம் உங்களுக்கு வேண்டாம்னா க்ளோஸ் பண்ணுறதுக்கான பட்டன் ஏற்கனவே பார்த்த அதே தான். அதுக்கப்புறம் ஹோம், இன்சர்ட், இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கொடுத்துருப்பாங்க. நம்ம பெயிண்டில் வந்து ஒரே ஒரு டேப் மட்டும் தான் இருந்துச்சு இல்லைங்களா? ஹோம் டேப்னு ஒன்று இருந்துச்சு. அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒன்று அந்த ஜூம் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்லாம் இருக்கும். பட் ஆனால் இதில் home, insert, design, layout, reference சொல்லிட்டு நிறைய இருக்கும். இது எல்லாமே டாக்குமெண்டேஷனுக்காக தான் கொடுத்துருக்காங்க. ஒரு டாக்குமெண்ட் நம்ம ரெடி பண்ணுறோன்னா உள்ளுக்குள்ளே என்னென்ன மாதிரியான விஷயங்களை ஆட் பண்ணணுமோ அதுக்கு தேவையான பெரும்பாலான டூல்ஸ் எல்லாமே அந்தந்த லொக்கேஷனில் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், ஃபாண்ட் குரூப் அப்படின்னா எழுத்துக்கள் சம்மந்தப்பட்டது, பேராகிராஃப் அப்படின்னா பேராகிராஃப் சம்மந்தப்பட்ட டூல்ஸு, ஸ்டைல்ஸ்னால் அது சம்மந்தப்பட்ட டூல்ஸ். ஆல்ரெடி நம்ம பெயிண்டில் பார்த்துருப்போம். அப்போ நீங்கள் கலர்ஸ்குள்ளே போனீங்கன்னா கலர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் இருக்கும். ப்ரஷ்குள்ளே போனீங்கன்னா ப்ரஷ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி தான் இதுக்குள்ளே கூட சரி, ஒவ்வொரு குரூப்புக்கும் ஒரு பேர் இருக்குது. அந்த ஒவ்வொரு குரூப்புக்குள்ளே இருக்கிற டூல்ஸும் அது சம்மந்தப்பட்ட வேலைகளை மட்டும்தான் செய்யும். ஓகேங்களா? Home tab, insert tab, design tab, layout tab, இதெல்லாமே டேப்னு சொல்லுவோம். ஒரு ஒரு டேப்பை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே இருக்கிற இது clipboard group, font group, paragraph group, styles group, editing குரூப்னு ஒவ்வொரு குரூப்புக்குள்ளே இருக்கிறது ஒவ்வொரு டூல்ஸ். ஓகேங்களா? அந்த ஒவ்வொரு டூலுக்குமே ஒரு பேர் இருக்குது. உதாரணத்துக்கு கிளிப்போர்டுன்ற குரூப்பில் ஃபர்ஸ்ட்டில் இருக்கிற இந்த டூலோட பேர் கட்டு. அப்போ என்ன பண்ணலாம், செலக்ட் பண்ணிட்டு நான் என்ன பண்ணலாம், இதையும் கட் பண்ணலாம். இப்போ பேஸ்ட் பண்ணுறேன். அப்படின்னா செலக்ட் பண்ணிவிட்டு ஏற்கனவே என்ன சொன்னேன், கண்ட்ரோல் சி போட்டாலும் கண்ட்ரோல் எக்ஸ் போட்டாலும் அது கட் ஆகும். திருப்பி என்ன பண்ணலாம், கண்ட்ரோல் வி கொடுத்தா பேஸ்ட் பண்ணிக்கலாம். அப்போது சில டூல்ஸ் எல்லாமே நம்ம இங்கிருந்தும் ஆக்சஸ் பண்ணிக்கலாம், கீபோர்ட் ஷார்ட்கட் மூலமாகவும் நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொன்றா என்னன்றது பார்ப்போம். ஓகேங்களா? அது எல்லாமே குரூப்பு, ஒவ்வொரு குரூப்புக்குள்ளே இருக்கிறதும் டூல்ஸ். அப்புறம் இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர். இது மட்டும் சொல்லிடுறேன் உங்களுக்கு. நம்ம எழுதும் போது என்ன பண்ணுவோம், ஒரு பேப்பரோட சைஸ், அந்த பேப்பருக்குள்ளே என்ன சைஸில் இருக்கோ அந்த டேட்டா மட்டும் தான் நம்ம என்ன பண்ண முடியும், ரைட் பண்ண முடியும். ஒன்ஸ் அந்த பேஜை முடிச்சுட்டா நம்ம அடுத்த பேஜ், அடுத்த பேஜ், அடுத்த பேஜ் போவோம் இல்லைங்களா? சேம் இதுலேயும் அதே மாதிரி தான். இதுதான் வந்து ஒரு பேஜ்னு அர்த்தம். நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு டாக்குமெண்ட் ஃபைல் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா ஒரே ஒரு பேஜ் மட்டும்தான் இருக்கும். அதில் நீங்கள் என்டர் கொடுக்க கொடுக்க என்ன நடக்கும் அப்படின்னு பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், செகண்ட் பேஜ், தேர்ட் பேஜ்னு கிரியேட் ஆகிடும். இது எங்கே பார்க்கலாம் அப்படின்னா ஸ்டேட்டஸ் பார் ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா? அந்த பெயிண்ட்டுக்குள்ளே பொறுத்த வரைக்கும் அந்த பேப்பர், அந்த பெயிண்டிங்கோட சைஸ் எவ்வளோ, அது ஸ்டோரேஜ் எவ்வளோ பண்ணியிருக்குன்றத மாதிரி காமிக்கிற மாதிரி இது என்ன பண்ணும், இங்கே இது பேஜ் எத்தனை இருக்குது, எத்தனை லைன், எத்தனை நம்பர் ஆஃப் வேர்ட்ஸ் நம்ம டைப் பண்ணியிருக்குன்றது முதற்கொண்டு இந்த இடத்துல காமிக்கும். உதாரணத்துக்கு ஒரே ஒரு வேர்டுன்னு மட்டும்தான் காமிக்குது இல்லைங்களா? கவனிங்க, இங்கே ஒரே ஒரு வேர்டுன்னு தான் இருக்குது. நான் என்ன பண்ணுறேன்னா இங்கே ஏதோ சம்திங் டைப் பண்ணிவிட்டு இப்போ பார்க்குறேன் என்ன ஆச்சு, ஆட்டோமேட்டிக்காக டூ வேர்ட்ஸ். அப்போது இந்த வேர்டு என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த டாக்குமெண்ட்டுக்குள்ளே நீங்கள் என்னெல்லாம் டைப் பண்ணுறீங்க, எத்தனை லைன்ஸ் டைப் பண்ணுறீங்க அப்படின்றது எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சுக்கும். அது எல்லாமே உங்களுக்கு இங்கே காமிக்கும். இதுக்கு பேர் தான் என்ன சொல்கிறோம் நாம, ஸ்டேட்டஸ் பார். இந்த டாக்குமெண்ட்டோட ஸ்டேட்டஸை அந்த இடத்துல நாம் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? பேஜ் கிரியேட் பண்ணுறதுலாம் நம்ம ஒவ்வொன்றா பார்க்க பார்க்க புரிய ஆரம்பிச்சிடும். சப்போஸ் இது ரொம்ப குட்டியாக இருக்குது, ஜூம் பண்ணணும்னா என்ன பண்ணலாம், இங்கே இருக்குது பாருங்கள், ப்ளஸ் பேஜை ஜூம் பண்ணு. பெயிண்டில் பிக்சரை ஜூம் பண்ணுன்னு அர்த்தம். இதில் அந்த பேஜை ஜூம் பண்ணி கொண்டு வா. அப்படி இல்லைனாலுமே கூட கீபோர்டில் கண்ட்ரோல் கீயை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு மவுஸோட ஸ்க்ரோல் பட்டனை மூவ் பண்ணிங்கன்னா தெரியும், ஜூம் இன் ஜூம் அவுட் ஆகும். சரியா? அதே மாதிரி இந்த பேஜ்க்குள்ளே தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், டைப்பிங் ஒர்க்கை பண்ண முடியும். இந்த பேஜை தாண்டி இங்கெல்லாம் என்ன பண்ண முடியாது, டைப்பிங் பண்ண முடியாது. ஏன்னா ஆரம்பத்தில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இங்கே கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி பார்ப்பாங்க, ஏன்னா இங்கே டைப் பண்ண முடியலையேன்னு. இதுதான் ஒரு பேப்பர், அந்த பேப்பருக்குள்ளே தான் டைப் பண்ண முடியும். அதே மாதிரி இங்கே கவனிச்சிங்கன்னா தெரியும், இதுதான் மார்ஜின்னு சொல்லுவோம். அப்போது இது முழுத்துக்கவே ஒரு பேப்பர் தான். சைடில் பார்த்தீங்களா ஒரு இன்ச்சுக்கு என்ன இருக்குது, மார்ஜின் இங்கே கிரியேட் ஆகிருக்கு. எப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணாலுமே எம்எஸ் என்ன பண்ணுன்னா சைடில் ஒரு ஒரு இன்ச்சுக்கு மார்ஜின் விட்டுட்டு தான் டைப் பண்ணுமே. இந்த மார்ஜினோட விஷயங்கள் எல்லாமே நாம் லே அவுட்டுக்குள்ளே போயிட்டு மாற்றிக்கலாம். மார்ஜின் சொல்லிட்டு இருக்கும். இதுக்குள்ளே உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ சைஸை குறைச்சிக்கலாம், மார்ஜினோட சைஸ் எல்லாம் அது உள்ளுக்குள்ளே போகும்போது பார்த்துக்கும். அதே மாதிரி பேஜை மேலேயே கீழே நகர்த்துறதுக்கு இங்கே இருக்கிற வெர்டிக்கல் ஸ்க்ரோல் பார் இருக்குது, ஹரிசாண்டல் ஸ்க்ரோல் பார் உங்களுக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா குட்டியாக இருக்குது இல்லைங்களா? அப்போ ஒரு ஸ்க்ரீனை தாண்டி பெருசாக போகும்போது தான் இந்த ஸ்க்ரோல் பாருக்கான தேவை இருக்குது. இப்போ கூட பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு என்ன ஆகலை, ஹரிசாண்டல் ஸ்க்ரோல் பார் தெரியல. இதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஜூம் பண்ணுறேன். எப்போ இந்த பேஜோட சைஸ் கொஞ்சம் அதிகமாக போகுதோ அப்போ தான் என்ன ஆகும், இந்த ஜூம் பார் நமக்கு விசிபிள் ஆகும். சப்போஸ் நான் மினிமைஸ் பண்ணுறேன்னா என்ன ஆகும், ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்கு மேலே அந்த ஜூம் பார் ஆட்டோமேட்டிக்காக அது ஹைட் ஆகிடும். ஏன்னா அதுக்கான தேவை அங்கே கிடையாது அப்படின்னு அர்த்தம். ரைட். அப்புறம் இதெல்லாமே ரூலர்னு சொல்லுவோம், என்ன பேஜோட சைஸ் என்ன இருக்குது இதெல்லாமே. ஓகேங்களா? இதுதான் பேசிக், இது வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். ரைட். அப்போது ஒரு ஒரு இன்டர்ஃபேஸ் எம்எஸ் வேர்டுன்ற ஒரு அப்ளிகேஷனுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது பேசிக்காக உள்ளுக்குள்ளே போகும்போது நம்ம அந்த டூல்ஸை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அப்போது title bar, minimise button, maximise slash restore down, close button, இதெல்லாமே டேப்னு சொல்லுவோம். ஒவ்வொரு டேப்குள்ளேயும் நிறைய குரூப்ஸ் இருக்கும், ஒவ்வொரு குரூப்புக்குள்ளேயும் நிறைய டூல்ஸ் இருக்கும். அந்த ஒவ்வொரு டூலுக்கும் ஒரு பேர் உண்டு. அந்த ஒவ்வொரு டூலுமே குறிப்பிட்ட வேலையை மட்டும்தான் செய்யும். அந்த டூலை நம்ம என்ன பண்ணலாம், டேரெக்டாகவும் போய் கிளிக் பண்ணலாம், கீபோர்டுக்கான ஷார்ட்கட் மூலமாகவும் ஆக்சஸ் பண்ண முடியும், மவுஸ் வழியாகவும் நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கலாம்.
இதுதான் வந்து பேஜ்னு சொல்லுவாங்க. Page one, page two, page three எவ்வளோ வேணாலும் க்ரியேட் பண்ணிக்கலாம். பட் ஆரம்பிக்கும் போது ஒரே ஒரு பேஜ் தான் இருக்கும். நம்ம டைப் பண்ண டைப் பண்ண என்ன பண்ணோம், ஒரு பேஜ்க்குள்ளே இன்ஃபர்மேஷன் டைப் பண்ணி முடித்தோடனே ஆட்டோமேட்டிக் அடுத்த பேஜ் க்ரியேட் ஆகும். Vertical scroll bar, horizontal scroll bar, page up, page down, page left, page right எல்லாமே காமனாக அதே விஷயங்கள் தான். ஸ்டேட்டஸ் பாரில் சில விஷயங்கள் இருக்கும். இதுலேயே ஜூமிங்கான ஆப்ஷன் உண்டு. குயிக் ஆக்சஸ் டூல் பார் பெயிண்டில் பார்த்தோம் இல்லைங்களா, சேம் அதே மாதிரி இதுலேயும் உண்டு. இதுலேயும் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் என்னது நிறைய இருக்கும். அப்போது பெயிண்ட்டுன்ற சாஃப்ட்வேருக்குள்ளே சில டூல்ஸ் இருக்கும், அது பெயிண்ட்டுக்கான மட்டும்தான். அப்போது பெயிண்டிங்க்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் அந்த அப்ளிகேஷனில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா அதை தவிர்த்துட்டு நிறைய விதமான டூல்ஸு, நிறைய விதமான ஃபங்க்ஷன்ஸு இந்த சாஃப்ட்வேர் பண்ணும். இதெல்லாம் ஒவ்வொன்றா டூல்ஸ் எப்படி ஆக்சஸ் பண்ணுறோன்றது பார்க்கும்போது உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ரைட், இது வரைக்கும் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் ஒவ்வொரு குரூப்பாக போயிட்டு அந்த ஒவ்வொரு குரூப்புக்குள்ளே இருக்கிற டூல்ஸ் எப்படி நாம் யூஸ் பண்ணுறோன்றதை பார்ப்போம். Thank you.